ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு சன்னியாசிக்கு இந்த சாதுர்மாசிய காலம் அப்படின்னா என்ன சிறப்பு, சாதுர்மாசியத்தில் நம்ம பிக்ஷாவந்தனம் பண்ணினா என்ன சிறப்பு, இந்த சாதுர்மாசிய காலத்தில் பாலபெரியவா பண்ணுற அந்த சந்திரமௌலீஸ்வர பூஜையை பார்த்தா என்ன விசேஷம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். kanchi kamakoti peetham இப்போது 70வது ஆச்சாரியராக இருக்கின்ற ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சிபுரம் பக்கத்தில் ஓரிருக்கையில் சாதுர்மாசிய விரதம் இருக்கு. அந்த இடத்துல தினமும் திரளான பக்தர்கள் வந்திருந்து பிக்ஷாவந்தனம் செய்து அவர் நடத்துகிற அந்த சந்திரமௌலீஸ்வர பூஜையை தரிசனம் பண்ணிட்டு அங்கே பிரசாதத்தை வாங்கிட்டு போகிறார். நம்ம பார்க்குறோம். இந்த டயத்தில் பிக்ஷாவந்தனம்னா என்ன, சாதுர்மாசியம்னா என்ன, ஒரு சன்னியாசி எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைனா என்ன, இதை பற்றி நம்ம இப்போ விசேஷமாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சொல்லக்கூடிய ஒரு அனுபவம் mahaperiyava தொடர்பானது, பிக்ஷை தொடர்பானது. இது நான் பல இடத்துல ரொம்ப விரும்பி சொல்லியிருக்கேன். இதில் ஒரே ஒரு விஷயம், ஒரு சன்னியாசியை நாம் எந்த ஒரு விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது, நாம் அவர்களுக்கு உத்தரவு போட முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பையன்கிட்ட நம்ம பொண்ணுக்கிட்ட நம்ம ஏதான ஒரு விஷயத்தை சொன்னால் அவளே கேட்க மாட்டேங்கிற. பையனே பொண்ணும் இன்னைக்கு இருக்கிற வாரிசுகளே நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறது. நாம் போய் ஒரு சன்னியாசி, ஒரு ஞான நிலையை அடைந்த ஒரு சன்னியாசி கிட்ட போயிட்டு நீங்கள் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணக்கூடாது நாம் சொல்ல முடியுமா? யோக்கியதையே கிடையாது, தகுதியே கிடையாது. இந்த சம்பவத்தில் அது பார்க்கலாம். என்ன சம்பவம்னா, Mahaperiyava 1933 Kashi யாத்திரை போனார். காசி யாத்திரை 6 வருஷமாச்சு Periyava தமிழ்நாடு வர்றதுக்கு. 39 வந்தார். காசி யாத்திரை முடிச்சுட்டு Periyava காசியிலேருந்து ரிட்டர்ன் ஆகிறப்ப பெர்ஹாம்பூர் அப்படின்னு ஒரு இடம், நார்த்தில் பெர்ஹாம்பூர், அந்த இடத்துல Periyava முகாம். அப்போ சாதுர்மாசியம், அந்த டயத்தில் சாதுர்மாசிய காலம் வந்துடுத்து. அந்த சாதுர்மாசிய விரதத்தை Periyava பெர்ஹாம்பூர்ல அனுஷ்டிக்கிறார். இந்த பெர்ஹாம்பூர் வருவதற்கு முன்னாலேயே, அதாவது காசி யாத்திரை, இந்த யாத்திரை முடிச்சுட்டு திரும்பி வருகிற போது Periyava உபவாசம் இருக்கார். உபவாசம் அப்படின்னா நம்ம விரதம்னு சொல்லுவோம். விரதம். உபவாசம் அப்படின்னா உப அப்படின்னா பக்கத்தில், வாசம்னா வசிக்கிறது, பக்கத்தில் வசிக்கிறது. யாருக்கு பக்கத்தில்? கடவுளுக்கு பக்கத்தில். ஏகாதசி என்னன்னா, ஏகாதசி அன்னைக்கு நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட இருக்கும். ஒரு கிருத்திகையா சரவணபவ சரவணபவ சரவணபவன்னு சொல்லிட்டு சுப்பிரமணியாய சுப்பிரமணியான்னு சொல்லிட்டு முருகன் பக்கத்தில் உட்காந்துருக்கும். உபவாசம், கடவுளுக்கு பக்கத்தில் வசிக்கக்கூடிய நாள், கடவுள் சிந்தனையோடு இருக்கின்ற நாள். அன்னைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம வச்சுண்டு சாப்பிடாம இருக்கோம். Periyava உபவாசம் இருக்கு, சாப்பிட்றதில்ல, யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாமலே பார்த்துட்டேன். பெரியவாளுக்கு பிட்சை பண்றவருக்கு மட்டும்தான் தெரியும் Periyava எதுவுமே எடுத்துக்கலன்னு. ஆனால் மற்றவாள்லாம் Periyava அதை பிட்சை எடுத்துட்டு இருக்கார், Periyava அதை எடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருப்பா. அந்த ஒரு சூழ்நிலையை Periyava உருவாக்கிட்டார். என்ன காரணம் அப்படின்னா, Periyava பிட்சை எடுத்துக்காம இருக்கார்னா எல்லாம் கவலைப்படுவா. ஏன்னா சாதுர்மாசிய காலம், ரொம்ப நேரம் பல பேர் வருவா, பல பக்தர்களோட பேசணும், பூஜைகள்லாம் இருக்குது, பிரசாதம் கொடுக்கணும், நிறைய இதெல்லாம் இருக்குது, சாப்பிடணும், உடம்புக்கு சக்தி வேணும், உடம்புக்கு சக்தி வேணும். அதனால் நம்மக்கிட்ட வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுடுவா, Periyava பிட்சை எடுத்துக்கோங்க, Periyava பிட்சை எடுத்துக்கோன்னு சொல்லுவான்ட்டு Periyava யாருக்கும் தெரியாமலேயே பார்த்து கொண்டார் இல்லையா? சில பேர் அப்படிதான் இன்னைக்கு ஆற்றுல விரதம் இருந்தால் யாரான திட்டுவா, பெரியவாள்லாம் என்ன பண்ணுவா, வயசானவள்லாம் விரதம் இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்.
ஆனால் விரதம் இருக்குன்னு தெரிஞ்சால் கீழே அவரோட பையனோ பொண்ணோ மருமகளோ சொல்லுவா, வயசான காலத்தில் எதுக்கு விரதம்னு இருந்து கஷ்டப்படுத்திக்கிற உடனே, ஒரு 80 வயசுக்கு மேலே போச்சுன்னா நீ விரதம் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது, நீ சாப்பிடலாம் பரவாயில்லன்னு பையனோ பொண்ணோ மருமகளோ மாப்பிள்ளையோ சொன்னாலுமே அந்த பெரியவ என்ன சொல்லுவா, இல்லை இல்லை பரவாயில்ல நான் இன்னைக்கு ஒரு நாள் உபவாசம் இருக்கிறேன் அப்படிம்பா இல்லையா? நம்மளை கஷ்டப்படுத்தி கொண்டு எந்த விரதமும் இருக்கக்கூடாது. என்ன புரிஞ்சுக்குங்க, விரதம்ங்கிறோம் உபவாசம் அப்படிங்கிறோம். நம்ம கஷ்டப்படுத்திட்டு, அதாவது என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, அந்த பசி எனக்கு வரும், ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் போயாச்சுன்னா எனக்கு உணவு சிந்தனை வந்துடும், என்னடா சாப்பிடாம இருக்குமே, ஆஹா இன்னைக்கு விரதம் இருக்கணுமே, அதுக்கு பேர் விரதம் கிடையாது. பகவானோட சிந்தனை உங்களுக்கு வருது அப்படின்னா, உபவாசம் நீங்க இருக்கல் அப்படின்னா உணவு சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. அந்த பக்குவம் எப்போது வருகிறதோ அப்பத்தான் நம்ம உபவாசம் இருக்கணும். உங்களுக்கு சாப்பாடு சிந்தனை வந்து நீங்க விரதம் இருக்கல் அப்படின்னா என்ன பிரயோஜனம் அது? தப்பு இல்லையா? என்ன பிரயோஜனம் அது? அதுக்கு சாப்பிட்டுடலாம், தப்பு இல்லை, அதுக்கு சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டு பகவானை நினைங்க. பகவான் சொல்றார, சாப்பிட்டுட்டு என்னை நினைச்சுக்காத சொல்றாரு எங்கேயான்னு கிடையாது. வயிறு வேற, பக்தி வேற, ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. பக்திங்கிறது மனம் தொடர்பானது, பசி உபவாசம் அப்படிங்கிறது வயிறு தொடர்பானது. உங்க மனசுல எல்லா நேரமும் கடவுள் பற்றின சிந்தனை இருக்கட்டும், தப்பே கிடையாது. அதுக்காக வைத்த காலியா போட்டுறாதீங்கோ. அந்த சிந்தனையோடையே நீங்க உபவாசம் இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். அது இங்க Periyava வை பார்த்தீங்கன்னா உபவாசம் இருக்கார், யாருக்கும் தெரியாம இருக்கார். பெர்காம்பூர் சாதுர்மாசிய காலத்திலையும் பெர்காம்பூர் கேம்ப்லையும் அப்படியே Periyava இருக்கார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.